எறும்புக்கு பயந்து இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தெலுங்கானா மாநிலம் சங்கரெட்டி மாவட்டம் மஞ்சேரியலை சேர்ந்தவர் தான் ஸ்ரீகாந்த். ஐடி ஊழியரா வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி மனுஷா. இவங்களுக்கு இருபத்தைந்து வயதாகுது. இந்த தம்பதிக்கு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. மனிஷாவுக்கு சின்ன வயசுல இருந்தே எறும்பை கண்டு பயப்படக்கூடிய மிர்மிகோபோபியா என்ற வியாதி இருக்காம். இந்த வியாதி இருக்கிறவங்க எறும்புகளை பார்த்தா பயந்து அலறி நடுங்குவாங்களாம். மனுஷா இந்த வியாதிக்காக மனநல மருத்துவர்கிட்ட சிகிச்சையும் பெற்றுட்டு வந்திருக்காங்க. நேற்று காலையில ஸ்ரீகாந்த் வழக்கம் போல வேலைக்கு போயிருக்காரு. வீட்டுல தனியா இருந்த மனிஷா தன்னுடைய குழந்தைய பக்கத்து வீட்டுல பாத்துக்க சொல்லிட்டு வீட்டை சுத்தம் செய்யும் பணியில ஈடுபட்டு இருக்காங்க. அப்போ வீட்டுல அதிக அளவு எறும்புகள் இருப்பதை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. எறும்புகளை கண்டு பயந்து போன மனுஷா தற்கொலை செய்ய முடிவு செஞ்சிருக்காங்க. தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பு தன்னுடைய கணவருக்கு ஒரு கடிதத்தையும் எழுதி வச்சிருக்காங்க. அதுல I'm sorry Sri, என்னை மன்னிச்சிரு, குழந்தைய நல்லா பாத்துக்கோ, நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போறேன், மாமியார கவனிச்சுக்க மறந்துடாதுன்னு எழுதியிருக்காங்க. அதன் பிறகு அந்த வீட்டுல இருந்த மின்விசிறியில தூக்கிட்டு தற்கொலை செய்துகிட்டாங்க. போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து மனிஷாவோட சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. எறும்புகளுக்கு பயந்து இளம்பெண் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு.